ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் அரசன் நீ அசுரனாய் நிற்கிறாய் நாவல் பகுதி பத்து. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதை கேட்கலாம். அந்தாதி விழிகளை திறக்கும் போது அவள் முன் கம்பீரமாக நிற்கிறான் ஆதித்யா. மருத்துவரும் அவன் அருகில் நின்று கொண்டிருந்தார். பயப்பட எதுவும் இல்ல சார். துப்பாக்கி குண்டு மார்பை துளைச்சாலும் இதயத்தை தொடல. அதனால இவங்க இப்பவும் உயிரோடு இருக்காங்க. அப்புறம் மார்புல குண்டு பட்டிருக்கு. இவங்க அதிகம் பேச வேண்டாம், அது அவங்களுக்கு தான் பிரச்சனை. ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்லயே கண்டிப்பா இருந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும் என்று கூறிய மருத்துவர், அந்தாதி உங்களுக்கு வலி இருக்கா என்று கேட்டார். ம், வலி இருக்கு டாக்டர். சரி, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுங்க என்று கூறிவிட்டு செல்ல அவள் முன் கோபமாக நகர்ந்து நின்ற ஆதித்யா, உன்கிட்ட தானே ஏதாவது சொல்லணுமான்னு ரெண்டு தடவை கேட்டேன், எதுவும் இல்லைன்னு ஏன் பொய் சொன்ன? கோபமாக கேட்டவனை வியப்போடு பார்த்தவள் குண்டு துளைத்ததால் ஏற்படும் வலியை பற்களால் கடித்து அமர்த்தியபடியே, என்னுடைய மரணத்தை விரும்புற உங்ககிட்ட என்னுடைய அவல நிலையை சொல்லி பலன் இல்லைன்னு தோணிச்சு, அதனாலதான் எதுவும் சொல்லல. அவள் வலியை மறைக்க முயன்றாலும் அவள் முகத்தில் வலியின் கோடுகளை அவன் கண்டான். சரி, நீ பேச வேண்டாம், டாக்டரும் அப்படித்தானே சொல்லிட்டு போனாரு, நீ ரெஸ்ட் எடு. அப்புறம் உன்னுடைய மரணத்தை நான் விரும்புறேன்னு நீயா நினைச்சுக்கிட்டா அது உன்னோட தப்பு. அப்படியே உன்னுடைய மரணத்தை நான் விரும்பினாலும் இப்படி ஒரு கீழ்த்தரமான ஒரு மரணத்தை உனக்கு கண்டிப்பா நான் கொடுக்க மாட்டேன். கற்புன்றது ஆணுக்கும் பெண்ணுக்கும் உண்டு. ஆனா பெண்கள் அத உயிரை விட மேல மதிக்கிறாங்க. அதனாலதான் என்னுடைய நந்திதா மேல விழுந்த வீண் பழிய நானே என் தலையில தூக்கி வச்சுக்கிட்டேன். நான் எந்த தப்பும் பண்ணல. அப்படி இருந்தும் தப்பு பண்ணவனா ஒரு குற்றவாளியா எல்லார் முன்னாடியும் நிக்கிறேன்னா அது நான் என் நந்திதாவுக்கு கொடுக்கிற மரியாதை. கற்புன்றது என்னுடைய நந்திதாவுக்கு மட்டும் இல்ல, எல்லா பெண்களுக்கும் உண்டுன்னு எனக்கு தெரியும். அப்படி இருக்கும்போது இன்னொரு பெண்ணுடைய கற்பை நான் எப்படி மதிக்காம இருப்பேன் சொல்லு? ஒரு சின்ன திருத்தம் சார். உண்மையிலேயே உங்க நந்திதா கர்ப்பமா தான் இருந்தாங்க. ஆனா அது அவங்களுக்கே தெரியலன்னு நினைக்கிறேன். அதுக்கு காரணம் அவங்க மிஸ்யூஸ் செய்யப்பட்டது அவங்களுக்கே தெரியலன்னு எனக்கு தோணுது. இப்போது அவனது விழிகளில் கோபம் இல்லை. ஏதோ சிந்தனையோடு தலையை அசைத்தவன், இத பத்தி நாம அப்புறம் பேசலாம், எனக்கு வேற ஒரு முக்கியமான வேலை இருக்கு என்று கூறிவிட்டு அங்கு நின்று கொண்டிருந்த இரு பெண் காவலர்களை அழைத்து அவள் அருகில் நிறுத்திவிட்டு நேராக சிறைச்சாலைக்கு வந்தான்.
கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தபடியே ஜெயிலரின் அறைக்குள் அவன் நுழைந்தான். கை கடிகாரம் ஆறு பத்தை காட்டியது. சூரியன் இப்போதுதான் மெல்ல உதயமாக ஆரம்பித்திருக்கிறான். ஜெயிலர் அவர் அறையில் ஓய்வு எடுத்துக் கொண்டிருந்தார். ஒரு காவலர் ஆதித்யா வந்த செய்தியை அவருக்கு தெரிவிக்க பதறி அடித்துக் கொண்டு ஓடி வந்து நின்ற ஜெயிலரின் கன்னத்தில் பலார் என்று அறைந்தான் ஆதித்யா. அடியை வாங்கிக் கொண்டு தலை குனிந்தபடி நின்றார் ஜெயிலர். இந்த சிறைச்சாலையில அந்தாதிக்கு மட்டும்தான் இந்த நிலையா, இல்ல இங்க இருக்கிற எல்லா பொண்ணுங்களுக்கும் இதே நிலைதானா? கோபமாக கேட்டான். இல்ல சார், வேற யார்கிட்டயும் தப்பா நடந்துக்கல. அந்தாதி கிட்ட கூட நீங்க அனுமதி கொடுத்ததாலதான் நான் அப்படி நடந்துகிட்டேன். என்ன, நான் அனுமதி கொடுத்தேனா? ஆமா சார், நீங்க தானே அவளை என்ன என்ன சித்திரவதை பண்ண முடியுமோ அதையெல்லாம் பண்ணி அவளுடைய கூட்டாளிங்களை பத்தின முழு விவரத்தையும் சேகரிச்சு உங்ககிட்ட சொல்ல சொன்னீங்க. நாங்களும் சித்திரவதையெல்லாம் பண்ணி பார்த்தோம், ஆனா அவ மசியல. அதுதான் இந்த வழியில. மீண்டும் அவரை பலார் என்று அறைந்தவன், அவளை சித்திரவதை பண்ணதான் சொன்னேன், இப்படி கீழ்த்தரமா நடந்துக்க சொன்னேனா? நான் சொன்னதுக்கு என்ன பொருள்னு தெரியாம நீயா ஒரு பொருளை உருவாக்கிக்கிட்டு இப்படிதான் நடந்துப்பியா? உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆனா அதுக்கு முன்னாடி இந்த சிறைச்சாலையில உன்னால எத்தனை பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியணும். சற்று தள்ளி நின்று கொண்டிருந்த அந்த பெண் காவலரை அழைத்தவன், சீக்கிரமா கைதிகள் எல்லாரையும் கிரவுண்டுக்கு வர சொல்லுங்க என்று கூறிவிட்டு கிரவுண்டை நோக்கி நடந்தான். சில நிமிடங்களிலேயே அனைத்து பெண் கைதிகளும் மைதானத்துக்கு கொண்டு வரப்பட்டனர். அவர்களின் முன் கம்பீரமாக நின்றவன், நான் உங்க குறைகளை கேட்டறிய பல தடவை இங்க வந்திருக்கேன். உங்களுக்கு இங்க ஏதாவது பிரச்சனை இருக்கா, தொல்லை இருக்கான்னு நான் கேட்டிருக்கேன். ஆனா நீங்க யாரும் உங்களுக்கு எந்த குறையும் இருக்கிறதா சொல்லவே இல்லை. இப்போ வெளிப்படையா நான் உங்ககிட்ட கேக்குறேன், ஜெயிலர் உங்ககிட்ட தப்பா நடந்துக்கிறாரா? கைதிகளின் பதிலுக்காக அவன் காத்திருக்க யாரும் எதுவும் பேசவில்லை. நீங்க யாரும் ஜெயிலரை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. தைரியமா உண்மையை சொல்லலாம். இந்த விஷயம் வெளியில போகாம நான் பாத்துக்கிறேன். அது மட்டும் இல்ல, இனிமே ஜெயிலர் இங்க வேலை பார்க்க மாட்டாரு. தைரியமா உங்களுடைய குறைகளை சொல்லலாம். அவன் அப்படி கூறிய பிறகு பத்து பெண் கைதிகள் முன்னால் வந்தனர். எங்களை தப்பா யூஸ் பண்ணிட்டு இருக்காரு சார். நைட்டு ரெண்டு பேர் அவருக்கு சேவை செய்யணும். ரொம்ப கொடூரமா எங்க கிட்ட நடந்துப்பாரு சார். வெளிய சொல்ல முடியாத அளவு கேவலமா நடந்துப்பாரு. ஒரு பெண் அழுதபடியே கூற, உங்க பத்து பேர்கிட்ட மட்டும்தான் இவர் இப்படி நடந்துக்கிறாரா? இல்ல சார், அவருக்கு யார பிடிக்குதோ அவங்க கிட்ட எல்லாம் இப்படிதான் நடந்துப்பாரு. ஆனா பல பேர் விருப்பப்பட்டே அவரோட போவாங்க. அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. எங்களை மாதிரி சில பேருக்கு மட்டும்தான் பிரச்சனை. சில பேர் வெளியில தெரிஞ்சா மானம் போயிடும்னு பயந்து பேசாம இருக்காங்க.
எங்களுக்கும் அந்த பயம் இருக்கு. ஆனா இந்த விஷயம் வெளியில போகாதுன்னு நீங்க சொன்னதுனால மட்டும்தான் நாங்க தைரியமா உங்ககிட்ட சொல்றோம். சரி, இவருக்கு கண்டிப்பா டிபார்ட்மெண்ட் பனிஷ்மெண்ட் கொடுக்கும். அப்புறம் கண்டிப்பா இவர் தனியா இந்த தப்புகளை எல்லாம் செய்ய மாட்டாருன்னு நான் நினைக்கிறேன். இவருக்கு உடந்தையா இருக்கிற காவலர்களையும் நீங்க அடையாளம் காட்டலாம், தைரியமா காட்டலாம். ஆதித்யா கூற மூன்று பெண் காவலர்களை அந்த பெண்கள் கை காட்ட, இவங்க நாலு பேருக்கும் நீங்க ஏதாவது தண்டனை கொடுக்க விரும்புறீங்களா என்று கேட்டான். ஆம் என்று அந்த பத்து பெண் கைதிகள் மட்டுமல்ல, கூட்டத்தில் இருந்தும் பல குரல்கள் எழுந்தது. சரி, இவங்களை நான் உங்களுக்கு விட்டு கொடுக்கிறேன் என்று கூறியவன் மற்ற காவலர்களை பார்த்து, இவங்களை கூட்டிட்டு போய் ஜெயிலருடைய ஓய்வு அறைக்குள்ள தள்ளுங்க என்று கட்டளையிட்டான். காவலர்களும் அப்படியே செய்ய, நீங்க போய் உங்க விருப்பப்படி அவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுக்கலாம். கைதிகளுக்கு அவன் அனுமதி அளித்தான். ஐம்பதுக்கும் மேற்பட்ட பெண் கைதிகள் ஆவேசமாக அந்த அறையை நோக்கி பாய்ந்தனர். ஐயோ அம்மா என்ற அலறல் சத்தம்தான் அதன் பிறகு அந்த அறையிலிருந்து வெளியே வந்தது. அந்த சத்தம் அடங்கும் வரை அமைதியாக நின்றவன் அதன் பிறகு காவலர்களை அனுப்பி கைதிகளை வெளியே வருமாறு கூற அவர்களும் வெளியே வந்தனர். இப்போது ஆதித்யா ஜெயிலரின் அறைக்குள் வந்தான். உடலெல்லாம் காயமாக தரையில் வீழ்ந்து கிடந்தவர்களை பார்த்தவன், இவங்களை ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்துருங்க. இவங்களுக்கு எப்படி காயம் ஏற்பட்டதுன்னு நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். இவங்களுக்கு என்ன சொல்ல தோணுதோ அதை இவங்க சொல்லட்டும் என்று கூறிவிட்டு மீண்டும் கைதிகளின் முன்னால் வந்து நின்றவன், இனி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. ஒருவேளை இனி வர்ற ஜெயிலர் ஏதாவது தொல்லையோ பிரச்சனையோ உங்களுக்கு கொடுத்தா அதை தைரியமா என்கிட்ட சொல்லலாம் என்று கூறிவிட்டுதான் அங்கிருந்து சென்றான். ஆகாஷ் மருத்துவமனையின் சீஃப் டாக்டர் சரத்தின் முன்னால் அமர்ந்திருந்தான் ஆதித்யா. நான் டாக்டர் கீதா கிட்ட பேசணும், அவங்கள கொஞ்சம் வர சொல்றீங்களா என்று அவன் கூற, அதை கேட்டு டாக்டர் சரத் வெடவெடத்து போனார். அந்த ஏசியில் கூட அவர் நெற்றியில் வேர்வை முத்துக்கள் துளிர்த்து நிற்பதை ஆதித்யா கண்டான். அதை துடைத்தால் தான் எங்கே சிக்கிக் கொள்வோமோ என்று டாக்டர் சரத் நினைத்தாரோ என்னவோ, அதை துடைக்க அவர் தயாராகவில்லை. சிரித்து மழுப்பியபடியே, ஓஎஸ் பேசலாமே, ஆனா அவங்க இப்போ ஆபரேஷன் தியேட்டர்ல இருக்காங்க, இன்னைக்கு அவங்களுக்கு ஆபரேஷன் இருக்கு என்று கூறி சமாளித்தார். அப்படின்னா அவங்க நம்பரை நீங்க கொடுங்க, நானே போன் பண்ணி அவங்க இப்ப எங்க இருக்காங்கன்னு கேக்குறேன். ஒருவேளை ஆபரேஷனை முடிச்சுட்டு அவங்க அவங்களுடைய ரூமுக்கு வந்திருக்கலாம் இல்லையா? ஆமா ஆமா, அதுவும் சரிதான். உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே கால் பண்ணி அவங்க எங்க இருக்காங்கன்னு விசாரிக்கிறேன். தன் செல்போனை எடுத்து டாக்டர் கீதா எண்ணிற்கு அழைத்தார் சரத். எதிர்முனையில் ஹலோ என்ற டாக்டர் கீதாவின் குரல் ஒலிக்க, டாக்டர் கீதா, ஆபரேஷன் முடிஞ்சிருச்சா என்று கேட்டார். ஆபரேஷனா? இன்னைக்கு எனக்கு ஆபரேஷன் எதுவும் இல்லையே டாக்டர்.
என்ற பதில் செல்போனையும் தாண்டி ஆதித்யாவின் செவியை எட்டியது. ஆனால் தன் செவியில் எதுவும் விழவில்லை என்பது போல் அமைதியாக டாக்டர் சரத்தை பார்த்தபடியே அமர்ந்திருந்தான் ஆதித்யா. ஓ, ஆபரேஷன் முடிஞ்சிருச்சா? அப்ப சரி, நீங்க உடனே என்னுடைய அறைக்கு வாங்க. அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆதித்யா வந்திருக்காரு, உங்ககிட்ட ஏதோ பேசணுமா? அசிஸ்டன்ட் கமிஷனரா? ஆமா, உங்ககிட்ட தான் ஏதோ பேசணும்னு சொல்றாரு. பிளீஸ் கொஞ்சம் வந்துட்டு போங்க. ஓகே டாக்டர், வரேன். டாக்டர் கீதா கூற அழைப்பை துண்டித்தவர்,
டாக்டர் கீதா இப்ப வந்துடுவாங்க என்றார்.
ஓகே thank you doctor. அப்புறம் அன்னைக்கு நந்திதாவுக்கு டாக்டர் அந்தாதி ட்ரீட்மெண்ட் கொடுக்கும் போது அவங்க கூட இருந்த சிஸ்டர்ஸையும் நான் பார்க்கணும், அவங்க கிட்டயும் பேசணும், அவங்களையும் கொஞ்சம் வர சொல்றீங்களா? அதை கேட்டு நடுங்கிய டாக்டர் சரத், சாரி சார், அவங்களுக்கு நைட் டியூட்டி, டியூட்டி முடிஞ்சு காலையில தான் அவங்க வீட்டுக்கு போனாங்க, இனி சாயந்தரம் தான் வருவாங்க. அப்படியா? அப்ப சரி, நீங்க அவங்களுடைய அட்ரஸ் நம்பர் எல்லாம் கொடுங்க, நான் அவங்க வீட்லயே போய் அவங்கள பார்த்து பேசுறேன். சாரி சார், அன்னைக்கு டியூட்டியில இருந்தவங்க யார் யாருன்னு எனக்கு தெரியாது, செக் பண்ணிட்டு அவங்க அட்ரஸ் நம்பரை நான் கொடுக்கறேன். டியூட்டியில இருந்தவங்க யாருன்னே தெரியலன்னு சொல்றீங்க, அப்புறம் எப்படி அவங்க எல்லாருக்கும் இன்னைக்கு நைட் டியூட்டின்னு சொல்றீங்க? சாரி சார், ஏதோ பதற்றத்துல. நீங்க ஏன் பதறணும்? தெரியல சார், ஏதோ தேவையில்லாத பதற்றம். அதற்குள் டாக்டர் கீதா வந்துவிட, டாக்டர் சரத், நீங்க கொஞ்சம் வெளியில இருக்கீங்களா? நான் இவங்க கிட்ட தனியா பேசணும். ஆதித்யா கூற தன் இருக்கையிலிருந்து எழுந்து கொண்ட டாக்டர் சரத் டாக்டர் கீதாவை பார்த்து ஏதோ கஞ்சாடை செய்துவிட்டு வெளியே சென்றார்.
வெடவெடுத்து போய் நிற்கும் டாக்டர் கீதாவை பார்த்து புன்னகைத்தவன், பிளீஸ் டாக்டர் உட்காருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் என்று கூறி ஒரு இருக்கையை அவன் எதிரில் எடுத்து போட்டான். Thank you sir என்று கூறிய டாக்டர் அந்த இருக்கையில் அமர்ந்தார்.
பகுதி பத்து நிறைவடைந்தது. பகுதி பதினொன்றில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.